இப்போ வந்து வட இந்தியர்கள்லாம் வாக்களிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, வாக்குரிமை தரணும் அப்படின்னு.
ஓ,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
எதனால?
எதனாலனா, ஏங்க தமிழ்நாட்டில் அவங்களா வந்துட்டா அப்புறம் நாங்களாம் எங்கெங்க போகிறது? ஏற்கனவே அவங்க வந்து எல்லா இடத்துலையும் பானிபூரி விற்கிறேன், மசால் பூரி விற்கிறேன்னு சொல்லிட்டு மொத்த ஊரையுமே வளைச்சி போட்டு வச்சுட்டாங்க. இதில் நீங்கள் ஓட்டுரிமை கொடுத்துட்டா அப்போ நாங்களாம் எங்கே போகிறது?
இதுக்கு டிஎம்கே சைட்லேருந்து எந்த ஒரு எதிர்ப்புமே இப்போ வரைக்கும் வரல. அதுக்கு
இல்லை, கண்டிப்பாக பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
பண்ணுவாங்கன்றீங்களா?
அவங்க பண்ணலைன்னா வேறு யார் பண்ணுவா?
என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்பயே வந்து நம்ம தமிழாளுங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ரீசன் அந்த ஒன்று தான். என்ன அப்படின்னா, இவங்களை வந்து கம்மியான சம்பளத்துக்கு எடுத்துட்டு, ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ இல்லையோ அதை வந்து அது பண்ணிடுறாங்க. நானும் ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட் தான். நான் இப்போ என்னோட ரெஸ்டாரண்ட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் போய் ஒரு ஜாப் தேடுறேன், நான் ஒரு 10 years experience person. So வந்து நான் ரெஸ்டாரண்ட்டில் வேலை தேடும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு கொடுக்குற 20-25,000 சம்பளத்துக்கு நான் 2 ஹிந்திக்காரங்களை வச்சு வேலை கற்றுக் கொடுத்து நான் வேலை வாங்கிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்கிறாங்க. ஸோ இங்கே படித்தவங்களுக்கும் இதாக தான் இருக்குது. ஒரு கூலி வேலைக்கு போகிறாங்க, இந்த மேசன் இது இவங்க போகிறவங்களுக்குமே ப்ராப்ளமாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க 700-800 ரூபாய் சம்பளத்தில் வாங்கிக்கிட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ இதில் நம்ம இது கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஆல்ரெடி வந்து ரேஷனுக்கு வந்து இப்போ எல்லாமே ரேஷன் கார்டை வச்சு எங்கே வேணாலும் இந்தியாவில் வாங்கிக்கிற அளவுக்கு வரும்போது இன்னும் ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ அப்படிங்கும்போது இது கூட ஓட்டு உரிமை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு வந்து தமிழ்நாடாக இருக்காது. என்னோட பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
எதனால இந்த கவர்மெண்ட் வந்து நிறைய இது மாதிரி சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஒர்க்காக இருக்காது, கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இதாக தான் இருக்கும். ஸோ அவங்க தான் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. மற்றபடி வந்துட்டு நீங்கள் போகிறீங்க, ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதை மட்டும் வச்சுக்கோங்க, மற்றபடி எந்த இதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இந்த தமிழ்நாட்டுக்கு அப்படின்னா இத்தனை பர்சன்டேஜ் ஒர்க்கர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் முன்னுரிமை அவங்களுக்கு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஆளுங்களும் கொஞ்சம் நல்லா இது பண்ணுவாங்க, அதை தான் பண்ண முடியும்.
இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் இப்போ வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை தரணும் அப்படின்னு திராவிட ஆதரவாளர்கள்லாம் பேசுறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்களும் இங்கே வந்தவங்க தானே, இங்கே பூர்வீகம் கிடையாதுல்ல. அதனால் அகதியாக வந்தவங்களுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி கொடுக்கணும்னு திராவிடர்கள் ஆசைப்பட்றாங்க. இது தவறான கண்ணோட்டம். இப்போ நீங்கள் பீகார்லேருந்து வந்தவனுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்குறான்றீங்க, கேரளாலேருந்து வந்தவனுக்கு ஓட்டர் ஐடி தரேன்றீங்க, எல்லாருக்குமே கொடுத்துட்டீங்க. அப்போ அது டபுள் வாக்குரிமையாக ஆகிடும்ல. அந்த நாட்டிலையும் அவன் அந்த மாநிலத்திலையும் ஓட்டு போடலாம், அந்த மாநிலத்திலையும் ஓட்டு போடலான்னு. இதுவும் ஒரு வகையான கள்ள ஓட்டு தானே. இது தவறு இல்லை, இது கொடுக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு கொடுக்கக்கூடாது. கேரளா 15 வருஷமும் நம்ம இருக்கணும், பூர்வீகமாக இருந்தால் தான் கேரளாவில் வாக்குரிமை தராங்க. அதே மாதிரி இங்கே வர ஆளுகளுக்கு கடவுச்சீட்டு கொடுக்கணும். இப்போ தப்பு பண்ணுறவன் ஃபுல்லாக வட இந்தியன் தான், தப்பு பண்ணிவிட்டு ஈஸியாக ஓடிடுறான். அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் 1 லட்சம் 2 லட்சம்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பிடிக்கிற மாதிரி வருது. உள்ளே வரும்போதே அவனுக்கான கடவுச்சீட்டு மாதிரி கொடுத்துடணும். இவ்வளோ நாள் தான் இருக்கணும், இதுக்கு மேலே இருக்கக்கூடாது, வந்துடணும், இந்த இடத்துல வந்து ரீசன் சொல்லணும் அப்படின்னு சொல்லணும். வாக்குரிமையெல்லாம் அளிக்கக்கூடாது.
நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவங்க வந்து அங்கேருந்து வந்தவங்க, வேறு மாநிலத்திலேருந்து வந்தவங்க, அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளே அங்கேருந்து வந்தவன் தான், நம்மளே ஆள முடியுது, இவனுங்களுக்கு நம்ம கொடுத்தா இவனை நம்மளுக்கு ஓட்டு போடுவான்னு நினைக்கிறேன். அது தவறான கண்ணோட்டம். கண்டிப்பாக வட அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். அவன் ஒரு ஐடென்டிஃபைல இருப்பான், இந்து அப்படின்னு அந்த கேட்டகரியில் இருப்பான். பிஜேபிக்கு மட்டும்தான் போடுவான். இது தவறான கண்ணோட்டம் தான்.
இப்போ வட இந்தியர்களுக்கு வந்து வாக்குரிமை தரணும் இந்தியாவில் அப்படின்றாங்க தமிழ்நாட்டில், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் அப்படி ஐடியா இல்லைப்பா.
இப்போ ஆல்ரெடி வட இந்தியர்கள் தான் ஃபுல்லாக தமிழ்நாடு நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய.
கொடுக்கலாம் தான், கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஏன் கொடுக்கலாம்?
அவங்க தான் இங்கே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் உரிமை கொடுப்போமே.
அப்போ பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருங்க, பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆமாம், அவங்க கூட்டணி வைக்கிறோமே.
யார் வந்தாலும் நாட்டுக்கு நல்லது செய்தால் சரிதான்ப்பா.
செஞ்சா சரி, அவ்வளோதான்.
ஆனால் ஏடிஎம்கே வரணும்ப்பா.
இங்கே.
அவங்க வந்தால் நியாயமான ஆட்சி நடக்கும், எங்களுக்கு தெரிஞ்சதுதான்.
ஓகேங்க.
என்ன நினைக்கிறேன் அதை பற்றி எனக்கு கெஸ்ஸிங் தெரியல, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் என்னை பொறுத்தவரையும் இந்த ஒர்க் கண்டிப்பாக வந்தால் சுத்தம் வந்து நம்ம ஆளுங்க நிறைய பேர் வேலை இழக்க கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. மற்றபடி அதுதான்.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, seeman மட்டும் தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. seeman எதிர்ப்பு தெரிவிக்கிற பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவங்க எதிர்ப்பு தெரிவித்தா கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இது ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா அவரை பொறுத்த வரையும் அவரோட கான்செப்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு முன்னுரிமை கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கக்கூடாதுன்னு அவர் சொல்ல கிடையாது. தென் வந்து அவங்களுக்கு கொடுத்தா நமக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் அவங்க கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது.
இதனால செப்பரேட்டிஸ்ட் ஆயிடுறாரு seeman அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்ல?
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க.
பிரிவினை உண்டு பண்றாரு.
என்னை பொறுத்த வரையும் 5 விரல் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி, சரிங்களா? ஒருத்தர் திருடுவான், ஒருத்தர் நல்லது செய்வான். எல்லாருமே இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது அவர் நல்லது செஞ்சாருன்னா அவரோடது, ஸோ கெட்டது செய்யறதும் இருக்காங்க. அதை பற்றி வேற எந்த சஜஸ்ட் சொல்ல முடியாது.
ஃபைனல் கொஸ்டின், 26 எலெக்ஷன்ல யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். பட் வந்து அவர் அந்தளவுக்கு அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இல்லை. ஏன்னா வந்த உடனே வந்து அவரால் கற்றுக்கிட்டு உள்ளே வர முடியாது. பட் வந்து அவருக்கு வந்தால் நல்லாயிருக்கும். அண்ட் then வந்துட்டு என்னை பொறுத்தவரை சஜஸ்ட் வந்துட்டு ஏடிஎம்கே வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
ஏன் ப்ரோ ஏடிஎம்கே?
ஏடிஎம்கே வரணும் அப்படின்னா இது எப்படி திடீர்?
ஏன்னா ஏடிஎம்கே வந்து அம்மா இருந்தபோது இருந்த ஏடிஎம்கே மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
பட் வந்து நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கெஸ்ஸிங். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கொடுக்கணும். என்னை பொறுத்த வரையும் எடப்பாடி வந்துட்டு அம்மாவோட சப்போர்ட்லேயே இருந்து அவங்களோட வந்தவங்க, அவங்க அப்படி தான் நமக்கு தெரியும். பட் வந்து இன்னும் அவர் தனிமையாக நின்று ஒரு ஆட்சி ஒரு 5 ஆண்டு வந்து அவர் இன்ன வரையும் ஆட்சி செய்ய கிடையாது. ஸோ அதனால் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர் எப்படி செய்கிறான்னு பார்க்க, எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும் யார் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது தான் அவங்களோட உண்மையான வெளிச்சம் என்னன்னு தெரியும். புரியுதுங்களா? அது வரையும் நமக்கு எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாது. என்னை பொறுத்தவரை
தமிழ்நாட்டு மக்களுக்காகவே அரசியல் பண்றாரு seeman. தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் அப்படின்னு அரசியல் பண்றாரு. எதனால மக்கள் ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கலன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு அவரை பற்றி அந்த அளவுக்கு இண்டிவிஜுவலாக எனக்கு தெரியாது. பட் வந்துட்டு ஓகே தான். பட் வந்து வந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு.